ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக. உலகமெல்லாம் எல்லாம் வல்ல உமையொருபாகனாக விளங்கக்கூடிய சிவபெருமானின் தனிப்பெரும் கருணையினாலும் எங்களது ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய பிரணவமலர் நாயகி உடனுறை கொன்றைவனநாத சிவபெருமானின் அனுகிரகத்தினாலும் நாங்கெல்லாம் செய்த தவத்தின் பயனாக இன்றைய தினம் தவ சிவபெருமானின் சன்னிதானத்திலே ருத்ர செய்துள்ளோம். இந்த ஹோமத்தினை ஏற்று ஈரேழு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித ஜீவராசிகளும் குடும்ப உறுப்பினர்களும் எல்லா விதமான நோய்களும் போக்க பெற்று கண் திருஷ்டி தோஷங்களும் நவகிரக தோஷங்களும் நீங்க பெற்று நோயின்மை, கல்வி செல்வம், அரு- அருள் செல்வம், பொருள் செல்வம், நீண்ட ஆயுள், குடும்ப ஒற்றுமையுடன் மன மகிழ்ச்சியுடன் தெய்வ சிந்தனையுடன் வாழ எ- நாங்கள் சேர்ந்து செய்துள்ள ருத்ர ஹோமத்தினை ஏற்று எங்களுடைய அனைத்து விதமான இடர்பாடுகளும் மனசங்கடங்களும் போக்க பெற்று எப்பொழுதும் பதினாறு விதமான செல்வங்களும் கிடைக்க வேண்டுமென இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தெய்வங்களை பாதங்களை மலரால் நினைந்து மலர் தூவி தொட்டு வணங்கி வேண்டிக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பிரணவ மலர் நாயகி உடனுறை கொன்றை வனநாத சிவபெருமான் திருத்தாள் போற்றி போற்றி.